வணக்கம் என் அன்புக்குரியவர்களே, abdomenல அப்படி என்னதான் இருக்கு அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள இருக்கா? இதற்கான ஒரு சரியான பதில இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன். முன்னாடி ஒரு காலத்துல நம்ம வீட்டுக்கு ஏதாவது வாங்கணும்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு பெரிய ஒரு கடை வீதி இருக்கும். அந்த கடை வீதியில நிறைய கடைகள் இருக்கும். ஒவ்வொரு கடையா ஏறி இறங்கி ஏறி இறங்கி நமக்கு தேவையான அந்த பொருளை தேடி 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 வாங்குவோம். ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி தலைகீழா மாறிடுச்சு. இன்னைக்கு ஒரே ஒரு கடை, அந்த கடையில நமக்கு தேவையான எல்லா பொருளும் விற்கிறாங்க. இப்படி ஒரு கடையைத்தானே நம்ம இப்போ சூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரிதான் தலைவலிக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டு, கால் வலிக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டு, முதுகு வலிக்காக ஒரு ட்ரீட்மெண்ட்டு, இதுக்காக அந்த ஊருக்கு போகணும், இதுக்காக இந்த ஊருக்கு போகணும் அப்படின்னு இனிமே நம்ம அலைய வேண்டாம். நம்மளுடைய அப்டமன்லேயே நம்ம உடல் உறுப்புகள் எல்லாவற்றுக்கும் தேவையான சக்தியை தரக்கூடிய சக்தி மையங்கள், அந்த நோய்களை நீக்கக்கூடிய அந்த முக்கியமான புள்ளிகள், இது எல்லாமே நம்ம அப்டமன்லேயே இருக்குங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதெல்லாம் இந்த புள்ளிகள் எங்க இருக்கு, இந்த புள்ளிகளை எப்படி இயக்கணும், இந்த புள்ளிகளை எப்படி சரியான முறையில தூண்டி நம்மளுடைய நோய்களை நீக்க வைக்க முடியும் அப்படிங்கிற இந்த டெக்னாலஜி மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. நம்ம எந்த நோய்க்காகவும் எந்த ஊருக்கும் அலைய வேண்டாம். ஏன் அப்படின்னா அதுதான் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியை பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னாடியே நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது தெரியாம நம்ம ஒவ்வொரு உறுப்பா, ஒவ்வொரு உறுப்புக்காக, ஒவ்வொரு இடமா, ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட்டா நம்ம தேடி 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 சுத்திக்கிட்டு இருக்கோம். என் அன்புக்குரியவர்களே, ஒரே ஒரு இடம், அந்த இடத்துல நமக்கு தேவையான எல்லாமே இருக்குன்னா அதைத்தானே நம்ம சூஸ் பண்ணணும். அப்படி ஒரு சூஸ் பண்ணணும், அப்படி ஒரு சூசிங் தான் நம்மளுடைய abdomen reflexology. இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டா போதும், நம்மளுடைய எல்லா விதமான நோய்களிலிருந்தும் எந்த விதமான அலைச்சலும் இல்லாம நம்மளுடைய நோய்களிலிருந்து ரொம்ப அழகா, ரொம்ப சுலபமா, ரொம்ப எளிமையா நம்மளால வெளியே வர முடியும். இப்படி ஒரு டெக்னாலஜியை நமக்கு கொடுத்த அந்த முன்னோர்களுக்கு, நமக்கு கொடுத்த அந்த சித்தர்களுக்கு மிக்க நன்றி.